கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் பத்தொன்பதாவது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். கர்த்தருடைய வார்த்தையை கவனிப்போம். யோசுவா ஒன்று ஒன்பதிலே, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த வாக்குத்தத்தம் அருமையானது, அழகானது, ஆசீர்வாதம் நிறைந்தது. ஆனால் கர்த்தர் எப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு இதை சொன்னார் என்பதை நாங்கள் கவனிக்க வேண்டும். யோசுவா ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு விலகாதவனாய் மோசேயுடன் உடன் ஊழியம் செய்வதிலே உண்மை உள்ள ஒரு ஊழியக்காரனாய் இருந்தான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த உண்மையுள்ள ஊழியக்காரனுக்குத்தான் ஆண்டவர் இப்படி ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று ஆண்டவர் யாருக்கு சொல்லியிருந்தார்? மோசேயோட இருந்தது போல நானும் உன்னோடு இருப்பேன் என்று. நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், எவ்வளவு பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் யோசுவாக்கு கொடுக்கிறார். மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். ஒருவனும் எதிர்த்து பேச முடியாத அளவுக்கு ஒரு பயங்கரமான ஊழியத்தை செய்யக்கூடிய ஒரு ஊழியக்காரனாக யோசுவா இருக்கிறதை கர்த்தர் பார்க்கிறார். அதனால் தான் சொல்லுகிறார், ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று. கர்த்தருக்கு பிரியமான, கர்த்தருக்கு சித்தமான உத்தம உள்ளத்தோடு உண்மையுள்ள ஊழியக்காரர்களாய் நாங்கள் இருந்தால் இந்த வாக்குத்தத்தம் நாங்கள் சுதந்திரிக்க முடியும் பிரியமானவர்களே. அப்பொழுது கர்த்தர் எங்களை விட்டு விலகாமல் எப்பொழுதும் எங்களோட இருப்பார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நாங்களும் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு விலகாத யோசுவாவை போல எப்பொழுதும் தேவனை ஆராதிக்கின்ற காரியங்களிலே முதன்மையை செலுத்துகிற பிள்ளைகளாய், முன்னுரிமை கொடுக்கிற பிள்ளைகளாய் நாங்கள் அவருக்கு பிரியமானபடி வாழும் பொழுது ஆண்டவர் எங்களை விட்டு விலகுவதும் இல்லை, எங்களை கைவிடுவதும் இல்லை. அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளுக்காய் நன்றி ஆண்டவரே. பலவிதமான நெருக்கடிகளுக்குள்ளே சந்திக்கின்ற உண்மையுள்ள ஊழியர்களுக்காய் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன் என்று யோசுவாவுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தின் படி இன்றைக்கு இப்படிப்பட்ட நிலையில் உள்ள உண்மையும் உத்தமமுள்ள ஊழியர்களுக்கு ஆண்டவரே நீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே நாங்கள் ஊழியங்களை செய்து வருகின்றோம். Jeh Mission என்கின்ற சபையை நடத்தி வருகின்றோம். உங்களுக்கும் நேரம் இருந்தால் மத்தியானம் ஞாயிற்றுக்கிழமைகளிலே ரெண்டு மணிக்கு வந்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.